ஒரு ஆல விருட்சத்தின் அயலிலே புல் பூண்டுகள் கூட செழித்து வளர முடியாது என்பார்கள். நமது தாய் மண்ணிலே ஈழத்து திரை தமிழ் திரை என்ற முயற்சியும் கூட அவ்வப்போது முளைத்து முளைத்து கருகிப்போன கதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. புலம்பெயர்ந்த மண்ணில் கூட நமது தொலைக்காட்சிகளின் கதையும் கூட மிகப்பெரிய போராட்டமாகவே இருக்கிறது. ஆனால் இந்த போராட்டத்தில் அடைந்த தோல்விகளுக்கெல்லாம் காரணம் அந்த தொலைக்காட்சி நிர்வாகங்களோ வானொலி நிர்வாகங்களோ அல்ல, நமது மக்களாகிய நீங்களும் தான் என்பதை கொஞ்சம் வருத்தத்தோடு நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன் அப்படி சொல்கின்றேன்? முற்றத்து மல்லிகைக்கு மணம் உண்டு என்பதை நாம் எப்போதுமே உணர்ந்து கொள்வதில்லை. இதில் ஒரு வேடிக்கையை பார்த்தீர்களா? மாற்றான் தோட்டத்து மல்லிகையின் மணத்தில் நாம் கிறங்கி போயிருப்பதால் தானோ என்னவோ, நமது தோட்டத்து மல்லிகை செடிகளும் கூட மாற்றான் தோட்டத்துக்குள் தலை நீட்டி அங்கே பூத்து குலுங்க ஆரம்பித்த பின்னர்தான் நாம் அடடே, நம் தோட்டத்து செடியிலும் நல்ல வாசம் வாய்ந்த பூக்கள், மல்லிகை பூக்கள் மலர்கின்றனவே என்று பெருமைப்படுகின்றோம். நான் எதை சூசகமாக சொல்கின்றேன் உங்களுக்கு புரியும். உதாரணத்துக்கு ஒன்றிரண்டை சொல்கின்றேன். புலம்பெயர்ந்த மண்ணில் வாழும் நமது அற்புத கலைஞன் பிரேம் கோபால் ஒரு இந்திய தொலைக்காட்சியில் தோன்றி தன்னுடைய திறமையை நிரூபித்த பிறகுதான் நீங்கள் அவரை கொண்டாடினீர்கள், இல்லையா? அதைத் தொடர்ந்து கனடாவிலே ஒரு ஜெசிகா இந்திய தொலைக்காட்சியில் தோன்றிய பிறகுதான் ஜெசிகா வெல்ல வேண்டும் என்று ஆயிரம் பல்லாயிரம் SMSகள் மூலம் நீங்கள் உங்கள் ஆதங்கத்தை வெளிப்படுத்தினீர்கள். இப்போது நிரூஜன் ஜெர்மனியிலிருந்து. இவர்கள் அத்தனை பேரும் அங்கே சென்று தங்கள் திறமையை நிரூபித்த பிறகுதான் உங்கள் மத்தியில் வரவேற்பு. சரி, இவர்களையெல்லாம் உதாரணம் காட்டுவதை விட என்னையே நான் உதாரணம் காட்டுகிறேன். என்னுடைய தாய் வீடாகிய இலங்கை வானொலி எனக்கு வழங்கிய அங்கீகாரம்தான் தமிழக தொலைக்காட்சிகளில் நான் முகம் காட்டுவதற்கு வாய்ப்பினை தந்தது. ஆனாலும் ஊடகத்துறையிலே நான் 50 ஆண்டுகளை நெருங்கிவிட்டேன். இன்றும் இந்த மண்ணிலோ நான் செல்லும் புலம்பெயர்ந்த நம்மவர்கள் வாழும் மண்ணிலெல்லாம் இன்றைய தலைமுறையும் என்னை அறிந்திருக்கிறது, என்னை அங்கீகரிக்கிறது, எனக்கு வரவேற்பு அளிக்கிறது என்றால் தென்னிந்திய தொலைக்காட்சியில் சென்று நான் நிகழ்ச்சி நடத்துவதுதான் ஒரே காரணம். இதை உங்களோடு சேர்ந்து நானும் ஒரு குற்ற உணர்வோடுதான் உங்கள் முன்னிலையில் சொல்கின்றேன். இனி நான் உங்களிடம் பணிவோடு கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான், நமது கலைஞர்களை வாழ வையுங்கள். தாயை நேசிப்பது போல் தமிழை நேசிப்பவன் நான். வேலி தாண்டி வரும் வெள்ளாடுகள் போன்ற இந்திய தொலைக்காட்சிகள் சில முன்மாதிரிகளை காட்டுவதால் அதே பாணியில் நிகழ்ச்சிகளை வழங்க வேண்டும் என்று இதற்கு முன்பு ஊடகங்களை நடத்தியவர்கள் நினைத்ததில் தவறில்லை. காரணம், வர்த்தக நோக்கில் அந்த போட்டியில் வெல்ல வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களுடைய குறிக்கோளாய் இருந்தது. நான் கூட பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சியோடு ஐரோப்பாவின் தங்க தமிழ் குரல் நிகழ்ச்சியை நடத்த பணித்த போது அதற்கு அந்த நிகழ்ச்சிக்கு எந்த தலைப்பும் கொடுக்கப்படவில்லை. தமிழகத்தின் சூப்பர் ஸ்டார் நிகழ்ச்சியை போல ஒரு நிகழ்ச்சி நடத்த வேண்டும் என்றுதான் அவர்கள் எதிர்பார்த்திருக்க கூடும். காரணம், இன்று நமது இளைய தலைமுறை ஊடகவியலாளர்கள் மத்தியிலும் கூட ஒரு மயக்கம் இருக்கிறது. தமிழ் தொலைக்காட்சியிலும் கூட ஆங்கிலத்தில் பெயர் வைத்தால் தான் மக்கள் வரவேற்பார்கள் என்ற மயக்கம்தான். அவர்களை கேட்டால் இதுதான் நவீனம் என்று சொல்கின்றார்கள். இது நவீனம் அல்ல, கோழைத்தனம். எங்கள் பாரம்பரிய பண்பாட்டு கோலத்தோடு எங்களை பெற்ற தாய்க்கு ஒரு லெகிங்ஸ் போட்டு ஸ்விங் சூட் அணிந்து பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுவது போன்ற ஒரு அசிங்கமான ஒரு அணுகுமுறைதான் என்பதை 50 ஆண்டுகள் ஊடகத்துறையில் இருப்பவன் என்ற வகையில் உரிமையோடு இன்றைய இளைய தலைமுறை ஊடகவியலாளர்களுக்கு சொல்லிக் கொள்கின்றேன். ஆங்கிலம் கலப்பதில் தவறே இல்லை, அது பெயர் சொல்லா இருக்கும் பட்சத்தில் பெயர் சொற்களை தாராளமாக பயன்படுத்துங்கள். ஆனால் தமிழ் நிகழ்ச்சிகளுக்கு தமிழிலேயே தலைப்பு வையுங்கள் என்று சிரம் தாழ்ந்து பணிவோடு உங்களிடம் கேட்டுக்கொள்கின்றேன். எங்கள் மொழியை நாம் பெருமையோடு பேசவில்லை என்றால் வேறு யார் பேசுவார்கள்? சுபவீர பாண்டியன் கேட்ட கேள்விதானது. சீனர்களை பாருங்கள், பஞ்சாபியர்களை பாருங்கள், பாகிஸ்தானியர்களை பாருங்கள், எத்தனை தலைமுறை கடந்தும் கூட அவர்கள் தங்கள் மொழி அடையாளத்தை பேணி வருகின்றார்கள். சமீபத்திலே பாரிஸ் மண்ணிலே ஒரு ஆய்வு கருத்தரங்கில் பேசும்போது தமிழ் பேராசிரியர்களாக கணிக்கப்பட்டவர்கள் எல்லாம் அதிலே வந்து இந்த மண்ணில் பிறக்கும் குழந்தைகள் தமிழை பேசாமல் இருப்பதற்கான காரணங்களை நியாயப்படுத்தி பேசினார்கள்.
அப்போது எனக்கு கோபம் பொங்கி எழுந்தது. அங்கும் இதே கருத்தை சொன்னேன். அந்த சமூகங்களை பாருங்கள், அவர்களால் முடியும் என்றால் நம்மால் ஏன் முடியாது? தமிழன் முதலில் தாய் மொழியை பேச வேண்டும், அதே வேளையில் பன்மொழி புலமை கொண்டவனாகவும் இருக்க வேண்டும் என்பதுதான் தமிழனுக்கு பெருமை. ஆகவே இதற்கு ஒரே ஒரு ஊடகம், அதாவது வானொலியோ தொலைக்காட்சியோ, இது போன்ற இலத்திரனியல் ஊடகம்தான் மிகப்பெரிய தொண்டாற்ற முடியும். காரணம், நாம் தமிழை, தாய்மொழியை எப்படி பேச கற்றுக்கொண்டோம்? குழந்தையாய் பிறக்கும் போதே பேசுவோமா? இல்லை. செவியில் விழுந்த ஒலிகள் தான், அந்த ஒலிகளை கிரகித்துத்தான் மொழியை பேச நாம் கற்றுக்கொண்டோம். எங்கள் தாய் மொழியை பேச கற்றுக்கொண்டோம். அதனால் தான் ஐயன் வள்ளுவனே செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் என்று மேன்மைப்படுத்தி இருக்கின்றான். கருவிலே குழந்தை உருவாகும் போது, வைத்திய சாஸ்திரம் படித்தவர்களுக்கு தெரியும், முதலில் உருவாவது செவி. 13வது வாரத்தில், 23வது வாரத்தில் தான் கண்கள் உருவாகும். ஆகவே தாயின் கருவறையில் இருக்கும் போதே தாயின் இதய துடிப்பை கேட்கும் ஆற்றல் நமக்கு இருக்கிறது. ஆகவே செவியில் விழும் ஒலி நமது மொழி தமிழ், அது மிகச்சரியாக விழ வேண்டும். அதை சிதைத்து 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 காலப்போக்கில் ஆங்கிலத்தில் அறிவிப்பு செய்து தமிழ் திரை இசை பாடல்களை போடும் ஒரு காலம் வரும். அந்த காலத்தை தவிர்த்துக் கொள்ளுங்கள் என்று பணிவோடு வேண்டிக் கொள்கின்றேன். எனவேதான் பாடும் திறன் கொண்டவர்களுக்கான போட்டி நிகழ்ச்சியாக சூப்பர் ஸ்டார் என்று பெயர் வைத்திருக்கலாம். Coffee with Anu, top 10 Tamil தொலைக்காட்சியில் வரும் நிகழ்ச்சிகளுக்கான தலைப்பு பாருங்கள். நான் தீர்மானித்தேன், தமிழ் நிகழ்ச்சிக்கு தமிழிலே பெயர் வைக்க வேண்டும், ஐரோப்பாவின் தங்க தமிழ் குரல். ஆகவே இந்த நல்ல ஆரம்பம் தொடரட்டும். இங்கு மட்டுமல்ல, நம் தமிழர்கள் வாழும் தேசமெங்கும் தொடரட்டும். தாய் தமிழை பெருமையோடு பேச, தமிழ் மொழி சார்ந்த பண்பாட்டு கோலங்களை நமது அடுத்த தலைமுறை பெருமையோடு பின்பற்ற ஒரு பொன்னான காலம் உருவாகட்டும். அதற்கு IBC Tamil போன்ற ஊடகங்களுக்கு உங்கள் ஆதரவை வழங்குங்கள் என்று அன்போடு பணிவோடு கேட்டு விடைபெறுகின்றேன். உங்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.